உலகம் உறவுகளுக்கு வணக்கம். பிள்ளை பரீட்சைக்கு செல்ல மறுத்தது, தனக்குத்தானே தீ மூட்டி தாய் தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார். இந்த துயர சம்பவம் யாழ் மண்ணில் நடந்தேறியிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் பொதுவாகவே பெற்றோர்கள் அனைவரும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துத்தான் தங்களுடைய பிள்ளைகளை வளர்ப்பார்கள். அது காலங்காலமாகவே பல விமர்சனங்களை தாண்டி நடந்தேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் காலையில் எழுந்ததிலிருந்து இரவு வரை பிள்ளைகள் படித்துக்கொண்டே இருப்பார்கள். அந்த படிப்பை பெற்றோர்கள் திணிக்கின்றார்கள் என்று கூட பல குற்றச்சாட்டுக்கள், விமர்சனங்கள் எல்லாம் காலங்காலமாக எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. இது எவ்வாறு இருப்பினும் யாழ் மண்ணில் தங்களுடைய பிள்ளைகள் கல்வித்துறையில் வளர வேண்டும் என்றே பெற்றோர்கள் அனைவரும் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள், விரும்புகின்றார்கள். அதுவே தங்களுடைய கௌரவமாகவும் பார்க்கின்றார்கள். அந்த வகையில் பண்டத்தரிப்பைச் சேர்ந்த அண்டன் ஜெயபாலா உதயசந்திரிகா என்ற நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண் தன்னுடைய மகள் கல்வி பொது தராதர நடன பாடத்திற்கான பரீட்சைக்கு செல்ல மறுத்த காரணத்தினால் தனக்கு தானே தீயை மூட்டி உயிரிழந்திருக்கின்றார். மகள் பரீட்சைக்கு செல்ல கடந்த பத்தாம் தேதி மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். தனக்குத்தானே மண்ணெண்ணெய் ஊற்றிவிட்டு கையில் தீப்பெட்டியை வைத்து பரீட்சைக்கு செல்லவில்லை என்று சொன்னால் நான் தீ மூட்டி விடுவேன் என்று பிள்ளையை மிரட்டி இருக்கின்றார். தன்னுடைய கையில் இருந்த தீப்பெட்டியில் இருந்து தீக்குச்சியை எடுத்து தீயை மூட்டி இருக்கின்றார். மண்ணெண்ணெய் ஊற்றியிருந்த உடலில் தீ வேகமாக பரவியது. அயலவர்கள் எல்லோரும் ஓடி வந்து தீயை அணைத்து தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அங்கே சிகிச்சை பலனின்றி யாழ்ப்பாணம் பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அங்கே சிகிச்சை பலனின்றி பெண் உயிரிழந்திருக்கின்றார். நாற்பத்தி எட்டு வயதுடைய உதயசந்திரிகா ஐந்து பிள்ளைகளின் தாயார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தனக்கு ஐந்து பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அவர்களை தான் பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கு தன்னுடைய அன்பு வேண்டும் என்று எண்ணாது ஒரு மகள் ஒரு பரீட்சைக்கு செல்லவில்லை என்பதற்காக பிள்ளையை மிரட்டுவதற்காக செய்யப்பட்ட ஒரு விடயம் அவருடைய உயிரையே எடுத்திருக்கின்றது. இது ஒரு பதிவு அல்ல. இவ்வாறு மிரட்டுவதற்காகவோ அல்லது விளையாட்டாகவோ செய்த பல விடயங்கள் பல உயிர்களை எடுத்திருக்கின்றது. கடந்த காலங்களிலும் இவ்வாறான செய்திகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இருப்பினும் இது ஒரு வீட்டில் நடந்த துயர சம்பவம் என்று நாங்கள் கடந்துவிட முடியாது. ஏனென்று சொன்னால் அங்கே ஐந்து பிள்ளைகள் இருக்கின்றார்கள். ஒரு பரீட்சைக்கு செல்லவில்லை என்ற காரணத்திற்காக தன்னுடைய உயிரை மாய்த்து விடுவேன் என்று பிள்ளையை மிரட்டும் அளவிற்கு இந்த கல்வி என்பது முக்கியமானதாக இருந்திருக்கிறது என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். இப்பொழுது உலகமயமாக்கலில் தொழில்நுட்ப ரீதியான முன்னேற்றத்தில் கல்விக்கான பல வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த கல்வி நடைமுறை என்பது ஏழைகள் பணக்காரர்கள் என்ற வித்தியாசம் இல்லாமல் ஒரு தொலைபேசியும் இணைய வசதியும் இருந்துவிட்டாலே அறிவானவர்களாக உருவாகலாம், கல்வியை கற்றுவிடலாம். என்ன ஒரு விடயம் எமக்கு தேவை என்றாலும் அதை நாங்கள் இணையத்தில் தேடி பெற்றுக்கொள்ளலாம் என்ற வகையில் அனைத்து விடயங்களையும் இங்கே தந்திருக்கின்றார்கள். அதனால் இலங்கையில் இருக்கும் கல்வி நடைமுறையில் ஏற்கனவே பலருக்கு அதிருப்தி இருக்கின்றது. கல்வியில் மாற்றம் ஏற்பட வேண்டும், தொழிற்கல்வி இங்கே புகுத்தப்பட வேண்டும், தொழிற்கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அதே போல தொழில்நுட்ப கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இப்பொழுது செயற்கை நுண்ணறிவு காலம் வந்துவிட்டது. என்ன தகவல் வேண்டும் என்றாலும், எது பற்றி நாங்கள் அறிய வேண்டும் என்றாலும், என்ன வேண்டும் என்றாலும் ஜிபிடி, கூகுள் பூட், ஜெமினியே என்று பல செயற்கை நுண்ணறிவு தளங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த செயற்கை நுண்ணறிவுகளை பயன்படுத்தி நாங்கள் ஒரு விடயத்தை செய்தால் வெளிப்படும் ஒரு விடயத்தை விட செயற்கை நுண்ணறிவு தரும் விடயங்கள் பெறுமதியானவையாகவும் தரமானவையாகவும் இருக்கின்றது. அவ்வாறான விடயங்களை நாங்கள் கற்றுக்கொண்டும் செயற்கை நுண்ணறிவை எப்படி நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவு இருந்தாலே போதும், மொழி அறிவு இருந்தாலே போதும், அவ்வாறான விடயங்களை நாங்கள் கற்றுக்கொண்டும் இந்த உலகத்தில் நாங்கள் வெற்றியாளர்களாக வர முடியும் என்பதற்கு இப்பொழுது கல்வி எங்கள் கையில் இருக்கின்றது. இவ்வாறு இருக்க இந்த காலத்தில் கல்வி பொது தராதர பரீட்சைக்கு தன்னுடைய மகள் செல்லவில்லை என்ற காரணத்திற்காக ஒரு அன்னை தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார் என்று சொன்னால் அது ஒரு வேதனையான பதிவாகவே இங்கே பதிவாகி இருக்கின்றது. நாங்கள் கிராமம் கிராமமாக இந்த செயற்கை நுண்ணறிவு பற்றியும் இப்பொழுது இருக்கும் கல்வி நடைமுறைகள் பற்றியும் இணையதளத்திலேயே கல்வி கற்க முடியும். எத்தனையோ பிள்ளைகள் கொரோனாவிற்கு பின்னர் வெளிநாடுகளில் கூட இணையதளத்தில் தான் கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறான வசதி வாய்ப்புகள் எல்லாம் வந்த பின்னர், தொழிற்கல்வி வாய்ப்புகள் எல்லாம் வந்த பின்னர் இந்த ஒரு நடன பரீட்சைக்கு செல்லவில்லை என்று ஒரு அன்னை உயிரை விட்ட சம்பவம் என்பது விழிப்புணர்வு இல்லாத ஒரு நிலை எங்களுடைய சமூகத்திற்கு இருக்கின்றதா என்ற கேள்வியை ஏற்படுத்துகின்றது. ஒரு சிலர் இந்த கருத்தை நீங்கள் எதிர்க்கலாம். ஒரு அன்னை தன்னுடைய பிள்ளை பரீட்சைக்கு செல்லவில்லை என்று நினைப்பது தவறா என்று நீங்கள் கேட்கலாம். அது தவறு இல்லை. இங்கே இருக்கும் கல்வி நடைமுறைக்கு அமைய கல்வி பொதுத்தராதர பரீட்சை நாங்கள் எழுத வேண்டும், அதில் சித்தியடைய வேண்டும், அதன் பின்னர் உயர்தரத்திற்கு நாங்கள் செல்ல வேண்டும், அந்த பரீட்சையில் நாங்கள் சித்தியடைய வேண்டும் என்ற அந்த முறைக்கமைய நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ செல்லத்தான் வேண்டும். அதில் எந்த தவறும் இல்லை. ஏனென்று சொன்னால் பல்கலைக்கழகம் செல்வது பலருடைய கனவாக இருக்கின்றது. அந்த வகையில் அதை தவறு என்று நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் ஒரு விடயத்தை பிள்ளை மறுக்கிறது என்று சொன்னால் பிள்ளைக்கு ஒரு விடயத்தை நாங்கள் திணிக்க கூடாது என்று பெற்றோர்கள் முதலில் முடிவெடுக்க வேண்டும். இப்பொழுது இருக்கும் தொழில்நுட்ப வசதிகள், இணையதள வசதிகளை வைத்து பிள்ளைகள் தமக்கு பிடித்த விடயத்தை கற்றுக்கொள்ளவும் அவர்களே தேடி அவர்களுக்கு தேவையான சரியான விடயங்களை கற்றுக்கொள்ளவும் பெற்றோர்கள் வழிநடத்தினாலே போதும், பிள்ளைகள் இந்த சமூகத்தில் வெற்றியாளர்களாக மாறிவிடுவார்கள் என்பது ஒரு கருத்தாக நிலவுகிறது. நிச்சயம் இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் இங்கே நாங்கள் கிராமம் கிராமமாக இப்பொழுது இருக்கும் செயற்கை நுண்ணறிவு பற்றிய விழிப்புணர்வையும் செயற்கை நுண்ணறிவு பற்றிய விழிப்புணர்வுகளையும் எப்படி இந்த செயற்கை நுண்ணறிவை நாங்கள் கையாள வேண்டும் என்பது பற்றியும் கல்வியை நாங்கள் இணையத்தில் சரியான முறையில் கற்றுக்கொள்ள முடியும் என்பது பற்றியும் நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். இதில் பாடசாலைகளில் கூட ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு இந்த விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும் என்றும் கருதப்படுகிறது. மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.